Hi, welcome to ViNai Marketing. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. கரெக்டாக Yercaud லேக்லேருந்து நம்ம நேராக எந்த ரோட்டில் வரோம்னு பார்த்தோன்னா சேர்வைஸ் ரெசார்ட்டு, அடுத்து மலர் ஹோட்டல், மலர் ஹோட்டல்லேருந்து நம்ம ஜிஹெச் ரோடு, ஜிஹெச் ரோட்டில் உள்ளே வரும்போது ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு நீங்கள் எடுக்கும்போது நேராக நம்ம சைட்டுக்கு வரலாங்க. கரெக்டாக நீங்கள் எண்ணி கூட வச்சுக்கோங்க. டவுன் மெயின் ரோடு லேக்லேருந்து நீங்கள் உள்ளே வரக்குள்ளே hundred feet, just hundred feet டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா டோட்டல் ஏரியா வந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. அதில் வந்து ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து கிராஸாக இருக்கிறத அவங்க வச்சுட்டு மீதி இருக்கிற ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டை நம்ம சேல் பண்ணுறாங்க. நமக்கு சதுரமாக ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் கட் பண்ணி கொடுக்குறாங்க. விலை பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி நூறுரூவா. அதுவும் ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது பேசிக்கலாம். இதுதான் நீங்கள் பார்க்கக்கூடிய வியூ பாயிண்ட். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பக்கோடா பாயிண்ட் போகிற ரோடு தெரியும். இதுதான் சேர்வைஸ் ரெசார்ட்டுடைய காலேஜுங்க. பக்கா வியூ பாயிண்ட். அதுக்கு முன்னாடி எந்த ஒரு வீடு வராதுங்க. நீங்கள் வீடு அப்படியே லைட்டாக தூக்கி கட்டிட்டு கிளாஸ் ஹவுஸ் மாதிரி பண்ணிங்கன்னா ஏற்காடுலேயே இந்த மாதிரி வீடு வேறு எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. நன்றி.